எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் thattai recipe பார்க்க போகிறாங்க. ரொம்ப சுலபமாக செய்யலாம். முக்கியமாக தட்டை அப்படின்னாலே கடலை பருப்பு போட்டு செய்வாங்க ஊற வச்சு. இதுக்கு பாசி பருப்பு போட்டு செஞ்சு காமிக்க போகிறேன். அதனால் ரொம்ப மெல்லிசாக தட்டலாம். தட்டுறதும் ரொம்ப சுலபம். கடையில் விற்கிற அரிசி மாவு வச்சுன்னு தான் செய்ய போகிறோம். உளுத்த மாவு வேண்டியதில்லை, வெண்ணெய் வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டான இந்த thattai recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
thattai செய்கிறதுக்கு கடையில் விற்கிற நல்ல குவாலிட்டியான அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு கிடையாதுங்க. சாதாரண அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க எந்த கப்பு வேணால் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற கப்பில் தான் தண்ணியும் அளக்கணும். வாணலி ஒரு சாதாரண ஒரு வாணலி எடுத்துக்கிறேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வாணலியை நல்லா சூடு பண்ணிடுறேன். சூடு பண்ண அந்த வாணலியில் எடுத்து வச்ச அந்த ஒரு கப்பு அரிசி மாவை போட்டுட்டு அந்த வாணலி சூட்லேயே ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் கலரணுங்க. அந்த அளவுக்கு இந்த அரிசி மாவு வறுபட்டால் போதும். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா?
thattai செய்கிறதுக்கு அரிசியை ஊற வச்சு ஈர அரிசியை அரைச்சின்னு வந்து அதை வறுத்து சலிச்சு அந்த மாதிரிலாம் வேணாங்க. இப்போ நம்ம அரிசி மாவை தொட்டு பார்த்தோம்னா ஓரளவு மாவு வந்து சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு கையில் சுருக்குன்னு சூடு இருக்குது. அதனால தான் வாணலியை நல்லா சூடு பண்ணணும்னு சொன்னேன். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே வாணலியிலேயே எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு எடுத்தோமோ அந்த கப்பால் முக்கால் கப்பு, இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் உப்பு. உப்பு மட்டும் முறுக்கு thattai பண்ணுறப்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க, குறைச்சலாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா ஒரு பச்சை மிளகா மிக்சியில் அரைச்சிருங்க. சின்ன ஸ்பூனால் கால் டீஸ்பூன் பெருங்காயம் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு கடலைப்பருப்பை சேர்க்காம நான் பாசிப்பருப்பு சேர்க்குறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை ஒரு மணி நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அதை சேர்க்க போகிறோம். அந்த வெந்நீரோட ஒரு பத்து பதினஞ்சு கருவேப்பிலையை நம்ம மிக்சியில் க்ரஷ் பண்ணிக்கலாங்க. நறுக்கிறத விட மிக்சியில் பொடி பண்ணி thattai செய்கிறப்ப கொஞ்சம் கூட எண்ணெயில் வந்து கருவேப்பிலை பிரியாது. இப்போ தண்ணி வடித்ததுக்கப்புறம் ஊற வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூட மிக்சியில் நம்ம ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிட்டு வந்திருக்கிற அந்த கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்செடுத்து உடனே அடுப்பை நிறுத்திடணுங்க. அடுப்பை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு கப்பு வறுத்த மாவை இப்படி தூவி விட்டால் மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. மாவை ஈரரிசிலாம் நெரிச்சின்னு வந்து ரொம்ப நேரம் வறுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வறுக்காமல் செய்யறதுனால இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் நம்ம இந்த மாவு சேர்த்தாதான் உங்களுக்கு thattai நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். சீக்கிரமே உங்களுக்கு எண்ணெயில் பொரிஞ்சுடுங்க. இந்த மாதிரி கிளறிண்டே இருக்கேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட கட்டி தட்டாது.
கரண்டியால் நல்லா கிளறணுங்க. முதல்ல பார்த்துருப்ப உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிளற கிளற நல்லா உங்களுக்கு சேர்ந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வருங்க. அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க. கரெக்டாக நம்ம ஒரு கப்பு அரிசி மாவுனா முக்கால் கப்பு தான் எடுத்துக்கணும். இன்கேஸ் பிசையிறப்ப ரொம்ப ட்ரையாக இருந்தால் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம மூடி வச்சு கொஞ்சம் அப்படியே வாணலியில் வச்சு விடலாம். இப்போ நான் நல்லா ஓரளவு மிதமான சூடு வந்ததுக்கப்புறம் நான் பிசைஞ்சு கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு ட்ராப் கூட நான் தண்ணி சேர்க்கல, ரொம்ப கரெக்டாக இருந்தது. ஆனால் சில அரிசி மாவுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி எடுக்குன்ற பட்சத்தில் முக்கால் கப்பு வெந்நீராக எடுத்து பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பிசையிறப்ப ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் தாராளமாக பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். திரும்பவும் வெந்நீர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன். நம்ம சின்ன சின்ன உருண்டையாவோ இல்லை கொஞ்சம் பெருசாவோ நமக்கு எந்த சைஸில் வேணுமோ எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு ஒவ்வொரு ஈடுக்கும் உருட்டி போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக. இப்போ நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சுப்பேன். நான் எப்போதுமே அதிக அளவு எண்ணெய் வச்சு எந்த ஒரு பட்சணமும் பண்ண மாட்டேன்.
அதே போல் ஒரு முறை நம்ம பொரிக்க எடுத்த எண்ணெயை திரும்ப திரும்ப பொரிக்கிறதுக்காக சூடுபடுத்தி அதை யூஸ் பண்ண மாட்டேன். ஏதாவது தாளிதம், தோசை போடுறதுக்கு அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிவிடுவேன். அதனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. அரிசியெல்லாம் நான் வாங்குகிற ஷீட் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி நீளமாக வச்சுருக்கேன். அந்த ஷீட் முழுக்க ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் வந்து ஃபுல்லாக தடவிக்கிறேங்க. ரொம்ப சுலபம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா எவ்வளோ தட்டை வேணால் நிமிஷத்தில் நம்ம தட்டி எடுத்துடலாங்க. இப்போ ஒரு எட்டு உருண்டைகளை நான் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பக்கமாக வச்சுருக்கேன், மீதி பக்கத்தில் நம்ம அந்த கவரை வந்து மேலே மூட போகிறோம். இப்போ இந்த மாதிரி மூடிக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு டவராவோ ஏதாவது ஒரு சமமாக இருக்கிற மாதிரி ஒரு தட்டையாக இருக்கிற மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு இப்படி ஒரு ரெண்டு செகண்ட் நீங்கள் ஒரு ப்ரெஸ் பண்ணால் போருங்க. கொஞ்சம் கூட அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறப்ப ஓரங்கள்லாம் விரிசல் விழாது. முக்கியமாக நம்ம கடலைப்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு போட்டதுனால அந்த பாசிப்பருப்பு எந்த கனமாக இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மெல்லிசாக அந்த தட்டையை தட்டலாங்க. இந்த மாதிரி தட்டுறப்போ உங்களுக்கு சீக்கிரமே பொரிஞ்சுடும் எண்ணெயில், ரொம்ப நேரம் ஆகாது பொரியறதுக்கு. அதே போல் கடலைப்பருப்பு சேர்க்காம பாசிப்பருப்பு சேர்க்குறப்ப நடுவில் விட்டு போகாமலும் இருக்கும். இதே நீங்கள் கடலைப்பருப்பை போட்டு நீங்கள் தட்டுறப்ப பார்த்தீங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு கிராக் விழும். இது அந்த மாதிரி இல்லைங்க. அதை ஊற வச்சு வெந்நீரில் வேறு சேர்த்துட்டோம் இல்லையா, ஆல்ரெடி ஒரு பாதி அளவு உங்களுக்கு பாசிப்பருப்பு வெந்துடும். அவ்வளோ மெல்லிசாக இருக்குங்க. இப்போ நான் ஆயில் சூடாச்சான்னு பார்த்துட்டு நம்ம இந்த தட்டைகள்லாம் போடுறப்ப நமக்கு அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. போட்டு முடித்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க. பாருங்கள், ஒன்று ஒன்றா போடுறேன். இந்த எண்ணெய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து தட்டை போடலாங்க.
இதுலேயே நீங்கள் சின்ன சின்னதாக பட்டன் தட்டைன்னு கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் தட்டி எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அது சாட் ரெசிபீஸ்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு மீடியம் சைஸாக தான் தட்டியிருக்கேன். இதை விட பெருசாக வேணும்னா கூட தாராளமாக நீங்கள் கொஞ்சம் பெருசாக உருண்டைகள் எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரிய டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்கும். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் இப்போ மாற்றி வச்சுருக்கேன். ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா கலர் வந்துடும். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். செய்யறது எவ்வளோ சுலபம் பாருங்கள். இப்போ ஒரு ஈடு நமக்கு தட்டை எண்ணெயில் பொரிஞ்சுன்னு இருக்க டைம்லேயே அடுத்த ஈடுக்கு இந்த உருண்டைகளை உருட்டிக்கலாம். இல்லை நீங்கள் மொத்தமாகவே ஒரே சைஸாக நீங்கள் உருண்டைகளை உருட்டி வச்சுக்கோங்க. இந்த ஷீட்டில் போட்டு தட்டுறது மட்டும் ஒரு ஒரு ஈடு போட்டுட்டு அடுத்த ஈடுக்குள்ளே இந்த மாதிரி உருண்டைகளை வந்து சமமாக தட்டி வச்சுக்கோங்க. பாருங்களேன், இப்படி எடுத்து தட்டில் போடுறப்பே கர கர கரன்னு சத்தங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். எத்தனை நாள் வச்சுருந்தாலும் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இனிமேல் நீங்கள் தட்டை செய்யணும்னு நினச்சாலே ஜஸ்ட்டு அரிசி மாவு இருந்தால் போதுங்க. அதை நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்த அரிசி மாவு போதும். உளுந்தெல்லாம் நம்ம வறுத்து பொடி பண்ணி சேர்க்க வேண்டாம். வெண்ணெய் வேணுங்கிற அவசியமும் இல்லை. எவ்வளோ சிம்பிளாக ஒரு பொட்டுக்கடலை மாவு கூட சேர்க்காம நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்களேன். முக்கியமாக இந்த பாசி பருப்பை ஊற வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுத்த ஈடும் நான் தட்டி எடுத்துன்னு இருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி தட்டை தட்டுறதும் ரொம்ப சுலபம். எத்தனை பேர் நான் வந்து தட்டை தட்டுறப்ப விரிசல் விடுறதை நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பொரிச்சதுக்கப்புறம் சூடாக இருக்கிறப்ப பார்த்தா கிறிஸ்பியாக இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நமுத்து போன மாதிரி ஆகிடும்.
ஆனால் இப்போ நான் செஞ்சு காமிக்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே செய்யலாம். பிகினர்ஸ் கூட இந்த தட்டை செஞ்சு பார்க்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டாவது முறைக்கு நான் தட்டையை தட்டி ஆயிலை பொரிச்சுன்னு இருக்கேன் பாருங்கள். இது எப்படி பொரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லா தட்டையும் போட்டு முடிச்சப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் லேசாக கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. கொஞ்சம் வெள்ளையாக எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூடு ஆறுனப்புறம் நமுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் ஓரளவு கலர் மாறணும். அந்த நுரைப்பு தன்மையெல்லாம் அடங்கிடுங்க. அந்த சத்தம்லாம் அடங்கி இப்போ பாருங்களேன், நம்ம தட்டை போடுறப்ப அப்படியே மேலெல்லாம் நுரைச்சி இருந்தது. இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நுரைப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் இருக்குது. இதுதான் சரியான பதம். நல்லா உங்களுக்கு தட்டை வெந்திருக்குன்னு அர்த்தம். முதல்ல பார்த்திங்கன்னா லேசாக ஒரு ஒயிட் கலராக இருக்கும். சூடு ஆறுனப்புறம் நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். இனிமேல் தட்டை செய்யணும்னு நினச்சாலே அசால்ட்டாக செஞ்சிடலாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.